வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய bihar பயணம் மிகப்பெரிய அளவில் வட இந்தியாவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பலர் அதை கண்டு பயங்கரமா வயிற்றெரிச்சல இருக்கிறாங்க. இவர் எதுக்கு இங்க வராரு, இவர் வந்து இங்க என்ன பண்ண போறாரு, இவர் வந்து bihar ல ஓட்டு விழ போதா, காமெடியா இருக்கு அப்படின்ட்டு அவருக்கு எங்க ஓட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. இப்ப ஸ்டாலின் அங்க போய் திமுகவுக்கு கிளையை தொடங்க போல, திராவிட முன்னேற்ற கழகத்தை bihar இல் பரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு போல, தமிழ்நாடு bihar இல் மிகப்பெரிய கட்சியாக திமுகவை வளர்த்திருக்க போல, அவர் rahul gandhi ஒரு நியாயமான கோரிக்கைக்காக ஒரு பேரணி நடத்துகிறார். ஓட்டு திருட்டு, ஆம் ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது, நானும் ஆமோதிக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற பணியில் ராகுல் கூட நான் இருக்கிறேங்கிற அடிப்படையில் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் போயிருக்கிறாங்க, தெலுங்கானா முதலமைச்சர் அப்படின்னு பலரும் வந்து அந்த அடிப்படையில் தான் அதுக்கு போயிருக்கிறாங்க. அதை விட்டுட்டு இவர் எதுக்கு bihar போறாரு, இவர் இந்தியை ஏத்துக்குவாரா அப்படி இப்படின்னு சம்மந்தம் இல்லாம பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. பி கே வந்து ஸ்டாலின் வரப்போறாருன்னு தெரிஞ்ச நாள்ல இருந்து தப்பு தப்பா பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் எதுக்கு இங்க வர்றாரு, இங்க வந்து என்ன பண்ண முடியும், இங்க பீகார்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், வறுமையில் உழல்கிறார்கள், ஸ்டாலின் bihar வந்தால் சரியாகி விடுமா அப்படின்னு வழக்கு கண்ணா முன்னான்னு உளறிட்டு இருந்தார். இப்ப அவர் வந்துட்டு போயிருக்காரு. அவர் வந்த உடனே அவர் ஒரு முக்கிய அவருடைய ஸ்பீச் வந்து bihar ல அவ்வளவு பெரிய மக்கள் திரள்ல எடுபட்டிருக்கு. ஏன்னா bihar வந்து பாஜக நினைக்கிற மாதிரி வெறுமனே சங் பரிவார்களால் நிரப்பப்பட்ட மூளை மட்டும் இல்லை, ஜெயபிரகாஷ் நாராயணன், லாலு பிரசாத் யாதவ்னு ஒரு மிகப்பெரிய ஒரு எமர்ஜென்சிக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த அந்த ஒரு சமூக நீதி மாணவர் கூட்டம் இருக்கு, இடஒதுக்கீடு குறித்து புரிதல் உள்ள கூட்டம் இருக்கு, பேக்டு கிளாஸ் அரசியல் செய்த பாரம்பரியம் உள்ள ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள அரசியல் மரபு இருக்கு bihar க்கு. ஆனைமுத்து அவர்கள்லாம் bihar க்கு போய் பிசி ரிசர்வேஷன் குறித்தெல்லாம் விழிப்புணர்வு பண்ணியிருக்கிறாங்க. கவு பாலிடிக்ஸ் நடக்கிற இடம் தான், இந்துத்துவ பாலிடிக்ஸ் நடக்கிற இடம் தான், ஆன்டி முஸ்லீம் சொல்லி bjp ஓட்டு கேட்கிற இடம் தான், மறுப்பதற்கு இல்லை. இருந்தாலும் bihar ஐ அப்படியே சங் பரிவார் கையில் கொடுத்து விட முடியாது. bihar க்கு ஒரு சங் பரிவார் எதிர்ப்பு அரசியல், லாலு பிரசாத் யாதவ் அத்வானியை உள்ள விடமாட்டேன்னு சொன்ன அரசியல், இடஒதுக்கீடு ஆதரவு அரசியல்னு பல்வேறு முற்போக்கு முகங்கள் கொண்ட மாநிலமாக bihar இருக்கிறது என்பதையும் நாம் இந்த இடத்துல பதிவு செய்யணும். அந்த விதத்துல தான் நேற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் போய் சொல்லியிருக்காரு ஒரு வார்த்தை, நான் கடல் கடந்து வந்திருக்கிறேன், பல மைல்கள் தாண்டி கடல் கடந்து எதுக்கு வந்திருக்கேன்னா உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லதை இந்தியில மொழிபெயர்க்கும் போது bihar மக்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறார்கள், அதை வரவேற்கிறார்கள். ஆ வாங்க, ராகுலுக்கு ஆதரவா வந்திருக்கீங்க, பாஜகவுக்கு எதிராக எதிர்ப்பா நீங்க வந்திருக்கீங்க, அதை நாங்கள் ஏற்கிறோம். இந்த சமூக நீதி மண், ஜெயபிரகாஷ் மண், லாலு பிரசாத் யாதவ் மண் ஸ்டாலினை வரவேற்கிறது. ஏன்னா ஸ்டாலின் கொள்கையும் லாலு பிரசாத் யாதவ் கொள்கையும் B C reservation, B P Singh, Mandal கமிஷன்ங்கிற பல்வேறு விஷயங்கள்ல ஒரே கருத்துடையதான்.
Backward class, நான் பிராமின் கான்சியஸ், அத்வானி ரத யாத்திரையை எதிர்த்தது போன்ற பல்வேறு விஷயங்களில் ஒரே கருத்தொற்றுமையுடைய மாநிலமாக பீகாரும் தமிழ்நாடும் இருக்கிறது. அந்த விதத்தில் ஸ்டாலினுடைய அந்த குரலை, ஸ்டாலினுடைய பீகாரில் அவர் பேசியதை அங்கு bihar மக்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்து வரவேற்றிருக்கிறார். ராகுலுக்கு கிடைத்த இணையான வரவேற்பு ஸ்டாலினுக்கும் அங்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, அங்க ஸ்டாலின் போய் என்ன அரசியல் செய்திருக்கிறார் பாருங்க. rahul gandhi, என் அன்பு தம்பி ஜே tejashwi yadav, இவர்களுடைய கரத்தை நாம் வலுப்படுத்தணும், இவர்கள் தலைமையில் bihar வரணும் அப்படின்னு இருக்காங்க. எவ்வளவு ஒரு சமூக நீதி சிந்தனை பாருங்க. அங்க வந்து வர வேண்டியவர்கள், ஆள வேண்டியவர்கள் அவங்க தான். லாலு பிரசாத் யாதவ் அந்த பாரம்பரியமும் rahul gandhi காங்கிரசினுடைய பாரம்பரியமும் இணைந்து நின்று அங்க சமூக நீதியை மீட்டெடுக்கணும், அங்க இந்துத்துவ சக்தியிடமிருந்து பீகாரை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த அரசியலை அவர் பேசியிருக்கிறார். நல்ல கைத்தட்டி ஆரவாரம் செய்து அந்த இந்தி பேசுகின்ற பீகாரிகள் தமிழ்நாட்டு முதலமைச்சரை கொண்டாடி இருக்கிறார்கள். பி கே பார்த்தாரு, வர்றதுக்கு முன்னாடியே பதறினாரு. ஸ்டாலின் வந்துட்டாரே, பீகார்ல என்ன ஆகும், இவர் வந்து ஓட்டு கொடுத்துருவாரா, இவர் பீகாரிக்கு எதிரியாச்சே, இவங்க இந்தி எதிர்ப்பு பேசுறாங்களாச்சேன்னா வலதுசாரிகள் டிசைன் டிசைனா கதறி பார்த்தாங்க. ஆனா பீகாரிகள் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. பீகாரியில எல்லாரையும் நீங்க சங் பரிவாரமா நினைக்க கூடாது, அங்கேயும் சமூக நீதி சிந்தனையாளர்லாம் இருக்கிறான். அவன் அங்க கொண்டாடி தீர்த்துட்டான். இப்ப அடுத்த புரளியை கிளப்புறாங்க. என்ன புரளி தெரியுமா? பீகாரி குழந்தைகளை தமிழ்நாட்டில் கொலை செய்தார்களே, அப்போது ஸ்டாலின் எங்கே இருந்தார் அப்படின்னு கேட்டிருக்காரு. பீகாரி குழந்தைகளை தமிழ்நாட்டு மக்கள் கொலை செஞ்சாங்களா? எப்ப கொன்றுக்காங்களாம்? bihar குழந்தைகள்னு கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு தமிழ்நாட்டில் கொலை செஞ்சாங்களா? அப்போ ஆட்சியில் இருந்த ஸ்டாலின் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் அப்படிங்கிற மாதிரி பி கே கிளப்பி இருக்கிறார் என்றால் பி கே எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு அவதூறை பரப்பி இருக்கார் பாருங்க. நீங்க ஸ்டாலினுடைய கருத்தை மாறுபட்டு பேசுங்க. ஸ்டாலின் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்றாரு, நாங்க கடவுள் இருக்குன்னு சொல்றோம். ஸ்டாலின் இந்துத்துவா தப்புங்கிறாரு, நாங்க இந்துத்துவாவை வரவேற்கிறோம். ஸ்டாலின் வந்து திராவிட நாடு பேசுறவரு, நாங்க வந்து அகண்ட பாரதம் பேசுறோம். இப்படி கருத்தியல் ரீதியா மாறுபட்டு பேசுங்க, அந்த உரிமை உங்களுக்கு உண்டு. ஆனா ஒரு ஒரு நடக்காத ஒரு விஷயத்த சொல்லி தமிழர்கள் எல்லாம் பீகாரிகளுக்கு எதிரிங்கிற மாதிரியும், இங்க இருக்கக்கூடிய பீகாரிகள் குழந்தைகளை கழுத்தறுத்து கொலை செஞ்ச மாதிரியும், அப்படி கொலை செஞ்சதை முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டுக்காம இருந்துட்டு இப்ப பீகாருக்கு வராருன்னு இவ்வளவு பெரிய பொய்யை சொல்றீங்களே, இப்படி ஒரு பொய்யை இடதுசாரிகளோ திராவிட இயக்கத்தினரோ பாஜகவினர் மீது என்னைக்காவது வச்சிருக்காங்களா? பாஜக தலைவர்கள் மீது விமர்சனம் வச்சிருக்கிறாங்க, குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாங்க. ஆனா அவதூறுகளை வைக்க மாட்டாங்க. ஐயோ இங்க பத்து பேரை bjp கொண்டுட்டான் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்களாம் ஒரு படித்தவரா இருக்கிறீங்க, இத்தனை ஆண்டு காலம் அரசியல் இருக்கீங்க, தேர்தல் வியூக வகுப்பாளராலாம் இருந்திருக்கீங்க. உங்களை வேற தமிழ்நாட்டுல வேற கூப்பிட்டு தேர்தல் வியூக வகுப்பாளர் இந்த திமுக, இந்த விஜய் கட்சின்னு ஆயிரத்தி எட்டு பேர் ஜெகன்மோகன் ரெட்டின்னு உங்களை இது பண்ணாங்க. எவ்வளவு ஒரு தப்பான ஆளு தேர்தல் வியூக வகுப்பாளராகவும் இவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்கன்னு தயவு செய்து மக்கள் நீங்க நினைச்சுக்கோங்க. இந்த பொதுவாகவே தேர்தல் வியூக வகுப்பாளர்னு இந்த வேற மாநிலத்திலிருந்து யார் வந்தாலும் சந்தேகப்படுங்க. அடிப்படையில் நல்ல மனிதராக இருக்கவே தகுதி இல்லாதவர் இந்த பி கே.
மனிதரா அவரு? ஸ்டாலின் அவருக்கு புகழ் கூடுது. ஸ்டாலினுக்கு ராகுலும் சேர்ந்து நின்னா bihar ல சங் பரிவாருக்கு எதிராக பீகாரிகள் ஆதரவு தர்றாங்க. உங்களுக்கு rahul gandhi யும் பிடிக்காது, ஸ்டாலினும் பிடிக்காது. சரி, அது உங்க அரசியல். நீங்க modi யோட ஆளு, பாஜக ஆளு, நீங்க வழக்கம் போல உங்க இந்துத்துவா பேசுங்க அங்க, அதை தான் பேசுவார். உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது இந்துத்துவா தானே. முஸ்லீம் வெறுப்பு, பாகிஸ்தான் எதிர்ப்பு, முஸ்லீமும் மாட்டுக்கறி திங்கிறான், இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறத தவிர்த்து வளர்ச்சிக்கான அரசியலா பேச போறீங்க? இன்னைக்கு எவ்வளவு மோசமான வன்மம் அவதூறு மனநிலை இருந்தா பீகாரி குழந்தைகளை தமிழ்நாட்டில் தமிழர்கள் கொல்றாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு ப்ரூஃப் இருக்கா? ஆதாரம் இருக்கா? இவ்வளவு பெரிய பழியை ஒரு மனிதர் மீது, ஒரு மாநிலத்தின் மீது, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் மீது இப்படி நீங்க சுமத்துறீங்களே. இது மாதிரி வட இந்தியர்கள் மீது தமிழர்களோ யாரோ சொல்லியிருந்தா இவங்க சும்மா விட்டுருப்பாங்களா இப்படி ஒரு பொய்ய? ஆனா தமிழர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. நம்ம வடவர் ஆதிக்கத்தை எதிர்ப்போம், இந்திய ஆதிக்கத்தை எதிர்ப்போம், மார்வாடி ஆதிக்கத்தை எதிர்ப்போம். முல்லை பெரியார் அணை தரலனா கேரள அரசினுடைய அந்த வஞ்சகத்தை எதிர்ப்போம், காவிரி பிரச்சனையில கன்னட அரசை எதிர்ப்போம். ஒருபோதும் தனி மனித சாடலும் அவதூறும் பொய் செய்தி பரப்புவதும் நம்ம பண்ணவே மாட்டோம். தமிழர்கள் பண்ணவே மாட்டாங்க. தமிழக அரசும் பண்ணாது, எதிர்கட்சியும் பண்ணாது, தமிழர்களும் தமிழ் தேசிய அமைப்புகளும் உணர்வாளர்கள் யாருமே நம்ம அரசியல் செய்வோம், அவதூறு செய்ய மாட்டோம். ஆனா அந்த பி கேனுடைய புத்தியை பாருங்க, எவ்வளவு கேவலமான புத்தி. ஸ்டாலின் மீது சாணி அள்ளி வீசணும், தமிழ்நாட்டின் மீது ஒரு கோபத்தை உண்டு பண்ணணும், தமிழர்கள்னாலே ஆன்டி பீகாரி, கேவலமானவங்க, கொலகாரங்கன்னு உண்டு பண்ணுங்கிறதுக்காக ஒரு பொய்யை சொல்லியிருக்காரு. இது மாதிரியான கேவலமான வதந்தியை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி யாரோ ஒரு ஆள் பீகாரியில பரப்புனார். பீகாரிகள் மத்தியில வட இந்தியர்களெல்லாம் நிறுத்தி வச்சு தலைகீழா வெட்டி கொலை பண்றாங்களாம், ஒரு எட்டு ஒன்பது பீகாரிகளை தமிழ்நாட்டுல கொலை செஞ்சுட்டாங்களாமா, பீகாரிகள் மீது கொலை வெறியில இருக்காங்களாமா தமிழர்கள் அப்படின்னு சொல்லி உடனே தமிழ்நாடு அரசு நீங்க bihar ல இருந்து ஒரு குழு அமைத்து இது என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்க ஒரு குழு அமைப்புன்னு bihar இல் இருந்து விசாரிக்க ஒரு குழு வந்து இங்க விசாரிச்சுட்டு இங்கு தமிழ்நாட்டில் பீகாரிகள், வட இந்தியர்கள், ராஜஸ்தானி, குஜராத்தி, உத்தரப்பிரதேசன் இங்க வந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பிற எல்லா மாநிலங்களையும் விட இங்க ரொம்ப சிறப்பா இருக்கிறான், தன்மானத்தோட இருக்கிறான், கண்ணியத்துடன் நடத்தப்படுகிறான், மரியாதையுடன் நடத்தப்படுகிறான், மற்ற எல்லா மாநிலத்தோட அவன் வசதியா இருக்கிறான். ஏன்னா தமிழர்கள் வந்து சக மனிதனை, பிற மொழி பேசுறவனை மதிக்கக்கூடியவனா இருக்கிறான். பிற மொழி ஆதிக்கம் இங்க இருக்கு, பிற மாநில ஆதிக்கம் இங்க இருக்கு, எல்லாமே தமிழர்கள் மீது எவ்வளவோ ஒடுக்குமுறையே நடந்துகிட்டு தான் இருக்கு. அதையும் அவன் தாங்கிக்கிட்டு தனி மனிதர்கள் மீது அந்த வன்மத்தை காண்பிக்கிற பண்பு தமிழனுக்கு கிடையாது. அதைத்தான் பெரியாரும் அண்ணாவும் இங்க விதைச்சிருக்கிறாங்க. ஆரியை மாயை எழுதின அறிஞர் அண்ணாவும், வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து பணத்தோட்டம் எழுதிய அண்ணாவும், தந்தை பெரியாரும் கூட இன்னொரு சக மனிதரை அடிக்க சொல்லி, அவங்க அவங்கள மீது பழி சுமத்த சொல்லி, இந்த இனத்தை சேர்ந்தவன் தப்பா இருப்பான், இந்த மொழியை பேசுறவன் தப்பா தான் இருப்பான், பயாலஜிக்கலி இவன் கெட்டவன், இந்த மாதிரியான பிரச்சாரங்களுக்கு எதிரானவர்கள் தந்தை பெரியாரும் அண்ணாவும். அவர்கள் பகுத்தறிவாதிகள். இந்த பகுத்தறிவோடு தான் மொழி உணர்வையும் தமிழ் உணர்வையும் வடவர் எதிர்ப்பையும் இந்திய எதிர்ப்பையும் பேசினாங்க. இந்த பகுத்தறிவு, இந்த சுயமரியாதை அரசியல்னா என்னன்னே சங் பரிவாருக்கு புரியாது. கடைசி வரையும் பெரியார் என்ன பேசினாரு, அண்ணா என்ன பேசினாருன்னே புரியாது. இவ்வளவு உயர்ந்த பண்புகளான்லாம் அவனே உங்களுக்கு அந்த உயர்ந்த பண்புகள் அற விழுமியங்களுக்கும் உங்களுக்கு தொடர்பு இல்லை.
அதனால ஏதாவது அவதூற பேசிடுறது. ஏன்னா இப்போ பிரசாந்த் கிஷோர் பேசுனது பொய். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இது பொய்ன்னு ஒரு ஒரு உயர்மட்ட விசாரணை குழு பீகார்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு போயாச்சு. இன்னைக்கு ஸ்டாலின் bihar போயிருக்கிறத முன்னிட்டு பீகாரிகள் பீகாரி குழந்தைகளை அறுத்து கொல்றாங்க, கொலை செய்யறாங்கன்னு பச்சை பொய்யை பரப்பி ஒரு கரெக்டாக கலவர புத்தி, ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தணும். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மாநில மக்கள் இங்கே ஒரு இடத்துல குழுமி இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள சிண்டு முடிச்சு விடுறது, சண்டையை முட்டி விடுறது. நீ பீகாரி, அவன் தமிழை, அவனை அடிச்சிருவான், உன்னை இப்படி பேசுனா தெரியுமா, உன்னை வந்து அவன் கொன்னுட்டான் தெரியுமா, உங்க ஆட்களெல்லாம் அங்கே அடிக்கிறாங்க தெரியுமா. இதெல்லாம் எவ்வளோ கேவலமான புத்தி. அதுவும் பீகாரிகளுக்கு இப்போ தமிழ்நாடை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். அவனுக்கு வந்து சென்னைங்கிறது சிங்கப்பூர் மாதிரி, ஆஸ்திரேலியா மாதிரி. ஒவ்வொரு பீகாரிக்கும் சென்னைக்கு போகிறது ஆஸ்திரேலியா போகிற மாதிரி. இப்படி ஒரு வாழ்க்கை பீகாரிக்கு பீகாரில் கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் ஒரு ஒடுக்கப்பட்ட வர்க்க அளவில் ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் சென்னை மாதிரி ஒரு கண்ணியமான இடம், ஒரு இவ்வளோ பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி அவனுக்கு இது சொர்க்க பூமி மாதிரி. அது அதனால தமிழ்நாடு சென்னை பற்றி அவனுக்கு அவ்வளோ நல்லா தெரியும். அவன் அங்கே போய் சொந்தக்காரன் என்ன சொல்லுவான், நான் மத்ராஸ்லேருந்து வரேன் தெரியுமா, எப்பேற்பட்ட ஏரியா தெரியுமான்னு. அவன்கிட்ட போய் இப்போ நீங்கள் பிரசாந்த் கிஷோர் அங்கே சென்னையில் பீகாரி கழுத்தறுத்து கொல்றாங்க, வட இந்தியர்களை கொல்றாங்கன்னா யார் நம்புவா? அதுவும் இது பொய்ன்னு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு bihar கவர்மெண்ட்டே சொல்லிருச்சு. பீகாரிலிருந்து வந்த குழுவே விசாரிச்சு சொல்லிருச்சு, வதந்திகளை பரப்பாதீங்க, வன்மத்தை கொட்டாதீங்க அப்படின்னு அப்பயே சொல்லிருச்சு. இருந்தாலும் ஸ்டாலின் மீது எதையாவது பரப்பணும். இப்போ ஸ்டாலின் ராகுல் ஒற்றுமை பீகாரில் ஒரு அசை அசைவை ஏற்படுத்தி விடுமோ, நம்மளுடைய தேர்தல் தில்லுமுள்ளுகளை அம்பலப்படுத்தி விடுமோ, மக்கள் திரளோட இருக்கிறானே, மக்கள் ஆதரவு இப்போ ராகுல் பக்கம் இருக்கு, congress பக்கம் இருக்கு, லாலு பிரசாத் யாதவ் பக்கம் bihar இப்போ திரண்டு நிற்குது. நிதிஷ் மேல பெரிய மரியாதை இல்லை. ஏன்னா பீகாருங்கிற மாநிலத்துக்காண்டி அவர் எதுவுமே செய்யலை. ஃபுல்லா modi அரசை காப்பாற்றுவதற்காகவே இந்த சந்திரபாபு நாயுடு, இந்த நிதிஷ்லாம் இருக்கிறாங்களே ஒழிய, ஹோல்டு நம்ம கையில் இருக்கு, bjp அரசினுடைய ஹோல்டு. அதை பயன்படுத்தி பீகார்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி தருவார், இது பண்ணுவாருன்னா எதுவுமே பண்ணல. சும்மா பட்ஜெட் அப்போ bihar மாதிரி கல்ச்சரில் பேசுறதோட சரி, bihar மக்கள் வாழ்க்கை தரத்துக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால் rahul gandhi மாதிரி ஒருத்தர் வந்தாதான் பேக்வர்ட் கிளாஸ், ஷெட்யூல் காஸ்ட்டு, மைனாரிட்டிஸ்ன்னு எல்லாருடைய வாழ்க்கையும் உயரும் அப்படிங்கிற அந்த உணர்வு, அறிவு bihar மக்களுக்கு நிறைய வந்துருச்சு. காங்கிரஸ்காரனா மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஹியூமனாக அவன் யோசித்து பார்க்குறான், எவ்வளோ மோசமாக இத்தனை ஆண்டு காலம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம், நம்மளை சும்மா வந்து இந்தி படி இந்தி படின்னு சொல்லியே வச்சு அவங்கள இந்தி படிக்க சொல்லி நம்மளை ஒன்றுமே வளர்ச்சி இல்லாமல் ஆக்கியிருக்கிறாங்கிற விஷயமெல்லாம் பீகாரிகளுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நேரடியாக இவங்களை ஓட்டு வாங்க முடியாதுன்னு தில்லுமுள்ளு செஞ்சு ஓட்டெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு ஓட்டு போடாதவனை கணக்கெடுத்து நீக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோர்ட்டில் கேஸு போய் தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லுமுள்ளு அம்பலப்பட்டு நிற்கிது. ஸோ அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய பாஜக சங் பரிவாரங்கள் தன்னுடைய நபரான பி கே பிரசாந்த் கிஷோருங்கிற அந்த பி கேவை இறக்கி இந்த அமைதிச் சூழலை சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக அவதூறு, பீகாரிகளை தமிழ்நாட்டில் கொலை செய்கிறார்கள், ஸ்டாலின் அதை ரசிக்கிறார், வேடிக்கை பார்க்கிறார், ஒன்றும் செய்யவில்லைன்னு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் பதறி பைத்தியம் மாதிரி உளர்கின்ற பி கே மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியம் ஆயிட்டாரு அப்படின்னா அது ஸ்டாலினுடைய வருகை பீகார்ல எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. எழுச்சியும் கூட்டமும் ஆரவாரமும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் எள்ளி நகையாடி இருப்பாங்க. ஸ்டாலின் வந்தாரு, அதெல்லாம் இந்தி பீப்புள் ஏத்துக்குவாங்களா? இந்தி வாழால தமிழன் பி ஸ்டாலின் ஏத்துக்குவாங்களா? பெரிய இந்திய எதிர்ப்பு அண்ணா பெரியார்னு பேசிட்டு பீகார்ல வந்து என்னத்தை ஒருத்தன் கூட கைத்தட்டலை உங்களை பார்த்து அப்படின்னு சிரிச்சிருப்பாங்க. ஆனா சிரிக்கல, கூட்டம் பயங்கரமா வந்திருக்கு, ஆர்ப்பரிப்பு, ஆறாவாரம், விசில் சத்தம் ஸ்டாலினை பார்த்து. பீகார்ல ஸ்டாலினுக்கு யாரை தெரியும்? ஸ்டாலினை பார்த்தா பீகாரி எவனுக்கு அந்த மூஞ்சி தெரியும்? என்னென்னமோ கிண்டல் பண்ணி பார்த்தாங்க. அங்க வந்து அவர் நிக்கிறாரு, மொழி பேருக்க பேருக்க கத்துறான், விசில் அடிக்கிறான். உண்மையிலே ஒரு மொழி தெரியாத பிற மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து பேசும்போது அந்த மாநில மக்கள் போது ஐடென்டிஃபை பண்ணி கொண்டாடுவதுங்கிறது பெரிய விஷயம். அது வந்து சாமிங் இருந்தாதான் உண்டு, அவனுக்கு ஏற்கனவே அடையாளம் இருந்தாதான் உண்டு, அவர் பேசுகிற கருத்து தனக்கு நெருக்கமாக இருந்தாதான் உண்டு. அப்போ உழைக்கும் மக்களான பீகாரிகளுக்கும் ஸ்டாலினுடைய சமூக நீதி அரசியல் பிடிச்சிருக்கு, rahul gandhi யினுடைய அரசியல் பிடிச்சிருக்கு, இவர்கள் இருவரும் நட்புங்கிறது தெரிஞ்சிருக்கு. இந்தியாவை காப்பாற்ற இவர்களை போன்ற அனைவரும் ஒன்று திரள போகிறார்கள், ஒன்று திரளணும், அப்பதான் நம்மளை காப்பாற்ற முடியும் இந்த சங் பரிவாரிடம்ங்கிற உணர்வு தமிழ்நாட்டில் இல்லை, பீகாரியிலேயே உண்டாயிருக்கு. அதனாலதான் பி கேக்கெல்லாம் பைத்தியமாகி என்னடா இவ்வளவு பெரிய ஆரவாரம் ஆயிருச்சு, இவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைச்சிருச்சேன்னு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம பீகாரிகளை கொலை பண்றாங்க, பீகாரிகளை கொல்றாங்க, இதுதான் தமிழ்நாடா அப்படின்னு பதறிக்கிட்டு வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்ப ஸ்டாலின் ராகுல் மீட்டிங், ராகுல் ஸ்டாலின் யாத்திரை, பீகாரில் போய் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தடம் பதித்தது எல்லாமே மாபெரும் வெற்றி என்பதற்கு மன வளர்ச்சி குன்றி பைத்தியமாகி என்ன ஏது பேசுன்னு தெரியாம பதற்றி கொண்டிருக்கக்கூடிய பி கேவினுடைய ஸ்டேட்மெண்ட்டே இங்க இதா இருக்கு. எப்படியாவது ஒரு மத கலவரத்தை அல்லது மாநிலங்களுக்குள் வேறுபாட்டை உருவாக்கி பதட்டத்தையும் கலவரத்தை மட்டும் வைத்து அரசியல் செய்கின்ற பிரசாந்த் கிஷோர்கள் போன்றவர்களிடம் வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நாம் தமிழ்நாட்டை முன்னேற்றுவதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு இருக்கிற சூழலில் இந்திய ஜனநாயகத்தை, இந்திய தேர்தல் அமைப்பை பாதுகாக்க வேண்டிய முக்கிய பணியில் தமிழ்நாடும் நம்மை போன்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த முற்போக்காளர்களும் ஊடகவியலாளருக்கும் இருக்குங்கிற அடிப்படையில் இது போன்ற விஷயங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். மிகப்பெரிய அளவில் தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல் அமைப்பு எப்படி நடத்துகிறது, பாஜகவின் கைப்பாவையாக இவர்களாம் மாறிட்டாங்கிறத தொடர்ந்து அம்பலப்படுத்த வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.